ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் மிகவும் அருமையான இன்று வரை 4 தலைமுறைக்கும் பிரபலமான பாடலாக இருக்கின்ற இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ என்ற பாடலை எழுதிய அம்மா லிசி தாசையா அவர்கள் நமது ஒலிபரப்பு நிலையத்துக்கு வந்திருக்கிறாங்க. அம்மாவை மிகவும் உங்களுடைய சார்பில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அம்மா பிரைஸ் the Lord.
Praise the Lord.
உங்களை பார்க்கும்போது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குமா. அதாவது இந்த பாடல் வந்து இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், பாரீர் அருணோதயம், அதுக்கப்புறம் நீங்க இன்னும் அநேக பாடல் பிரபலமான பாடல்கள் எழுதிருக்கீங்க.
சரி.
அது குறிப்பாக நீங்க என்கிட்ட அதிகமாக ஃபோனில் பேசும்போது இந்த பாடல், அதாவது தேவ சபையிலே தேவன் எழுந்தருளினார், இந்த பாடலை வந்து நான் மற்ற சர்ச்சுகள் போகும்போது இந்த பாடல் ஆரம்ப பாடலாக பாடுவாங்க.
ம். ம்.
அப்போதான் இந்த பாடலை யார் பாடியிருப்பா அப்படின்னு சொல்லி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்புறம் அது நீங்க தான் சொன்ன பிறகு ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம்.
ம்.
உங்களை பார்ப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நேயர்கள் சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன்.
ம்.
இந்த இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதுங்கிற பாடலை நீங்க எந்த வருஷம் எழுதுனீங்கம்மா?
ம். 1973.
1973.
73, 70, அதாவது 75 இந்த டைமுகள்ல எல்லாம் அது வெளியே வந்துச்சு.
அப்ப பாடல்கள் வெளியே வந்துருச்சு.
வந்துச்சு.
சரி,
ஆமாம், 73 எழுதியிருக்கிறேன்.
அப்படி வந்துருக்கு.
ம்.
அது அப்போ உங்களுக்கு வயசு என்னமா இருந்திருக்கும்? அது எந்த வயசுல எழுதுனீங்கன்னா அந்த ஞானம் உங்களுக்கு அதான் அப்படின்னு கேட்கறேன்.
ஒரு அதை என்ன சொல்கிறது, ஒரு 24 25 இந்த டைம் தான்.
நல்ல ஒரு வாலிப பருவம், கிறிஸ்துவுக்காக ஒரு நல்ல ஒரு வாலிப பருவத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு வார்த்தையை அருமையான ராத்திரியா.
ம். ஆமாம் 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 ஆமாம். அதாவது எனக்கு நேற்று கன்னியாகுமரியிலிருந்து பிழைப்புக்காக கோயம்புத்தூர் போயிருக்கோம்.
ஓ சரி சரி சரி.
அப்போ கோயம்புத்தூர்லேருந்து தனிமை உணர்வு, அப்படிப்பட்ட சமயங்கள்ல ஆண்டவரோடு அதிகமாக நெருங்க ஆரம்பித்தேன்.
ஓஹோ சரி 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 சரி.
ஒரு நாள் இரவு எனக்கு பிள்ளைகள் இருக்குது, அதுகளை படுக்க வச்சுட்டு ஜெபிக்கிறேன். அதிகமாக ஜெபிப்பேன். அந்த டைம் அழுவேன்.
ம். ஆ சரி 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 சரி.
ஜெபிக்கிறது இல்லை, அழுகிறது தான் என்னுடைய தனிமையெல்லாம் நினச்சி அழுகிறது.
ம். அது சரி.
அழுது அழுது அப்படி அழுதுட்டு இருக்கும்போது ஒரு நாள் தெய்வ பிரசன்னம், அந்த ரூமை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பயங்கர பிரசன்னம்.
ஆ
அந்த பிரசன்னத்தில் ஒரு சத்தம், அந்த சத்தத்தை கேட்டு அன்னைக்கு எழுதுனது.
ஆ
அப்படி அந்த பிரசன்னத்தோட போதுமப்பா போதுமான்னு கேட்டது போல இருந்தது.
எழுதுங்களா? சரி சரி சரி.
போதுங்கப்பா, நீங்கள் இறங்கி இங்கே வந்தீங்களே, இந்த இடத்துல வந்து என்ன சந்தோஷப்படுத்துனீங்களே, இது போதும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை எழுத ஆரம்பித்தேன்.
அதுதான். ம். சரி சரி சரி. ம் ம்.
அப்படி அந்த சமயம் ஒரு கன்வென்ஷன், அந்த கன்வென்ஷனுக்காக கொடுத்து அப்படி ம்.
சரி சரி சரி. பாடல் அப்படியே வெளியில வந்துச்சு. அதாவதுமா நீங்க வந்து இந்த பாடலை 25 வயசுலேயே பரலோக பாக்கியம் தான் பெரிய விஷயம்னு சொல்லி எழுக்கிறது. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா பரலோகத்தை பத்தி பேசினா இன்னும் நாங்க இன்னும் எவ்வளவு நாள் கிடக்க அப்படிம்பாங்க. ஆனா சரியான ஒரு வாலிப பருவத்துல பரலோகத்தை பத்தி எழுதியிருக்கீங்க.
இன்னும் என்னுடைய ஒரு 19 இந்த வயதுகளில் உள்ள எனக்குள்ளே ஒரு ஆசை வரும்.
ஆ
ஆசை, அதாவது பெரிய கன்வென்ஷன்களில் உட்கார்ந்துட்டு இருப்பேன்.
ஆ
அந்த ஒரு எந்த காலத்தை போல இல்லை, அந்த நாட்கள் ஆவியின் பிரசன்னன்றது அது ஒரு மேகமாக இறங்கும்.
சரி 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 சரி. ஆ
பரலோகத்தை உலகத்தில் அனுபவிக்கிற அந்த பருவத்திலே.
சரி சரி சரி.
அப்போ எனக்கு ஒரு ஆசை வரும், இப்போ நான் இறந்தேன்னா அந்த ஒரு இத்தனை பரிசுத்தவான்கள் எனக்கு என்ன அடக்கம் பண்ண இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
பாஸ்டர் அவர் பேர்களை சொல்லுவேன், அந்த பாஸ்டர் என்னை குறித்து சாட்சி சொல்லுவாங்க, இந்த பாஸ்டர் என்னை குறித்து சாட்சி, அப்படியே கற்பனை பண்ணி கண்ணீரும் வரும், அந்த பிரசன்னமும் இருக்கும்.
சரி சரி. அப்படி ஒரு கற்பனை. ஆ
அப்படி அப்படி அந்த காலத்து அந்த டைம்ல இதுதான், அந்த காலத்துல இதுதான் என்னுடைய ஆசை.
அந்த காலத்துல. சரி சரி சரி.
அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, ஒரு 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 இன்னும் பேபிஹுட்டில் இருக்கும்போது ஒரு கனவு பார்த்தேன்.
ஆசையா இருக்கும். ஆ
அதாவது என்ன, நான் ஒரு சின்ன என்ன, நாங்கள் 3 பேருக்கு அப்போ இருக்கேன் எங்கள் வீட்டில், ஊரில்.
சரி சரி சரி. ஓகே. ஆ
என் தங்கச்சி சின்ன பிள்ளைய கொண்டு ரோடை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரோட்டில் பார்த்தா ஒரு பெரிய அலை, வெள்ளை அலை, மக்கள் தலை மாதிரி வெறும்.
ஆ ஆமா.
ஆனால் என்ன, நேசர் நீரே, எந்த நேசர் நீரே, உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் நேசர் நீரே. அந்த பாட்டை பாடி ரோட்டில் பவனி போகிறாங்க. ரோடு தெரியல, உலகம் தெரியல, உலகம் தெரியல, ஒரே ஒயிட் மயம், ஜனங்கள் பலவித இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு.
சரி சரி. பாட்டு சத்தம் மட்டும் கேக்கு. பாட்டு சத்தம். ஆ
அப்படி அந்த பாட்டை பாடினதும் பயந்துட்டேன், போயிடுச்சு, பவனி போயாச்சு.
ஓஹோ.
ஆனால் நான் வீட்டுக்குள்ள குழந்தைய கொண்டு பயந்துக்கிட்டு ஒளிச்சிருந்துட்டு பயங்கரமான பயம் பயம்.
ம் ம். சரி சரி.
அதுலேருந்து அந்த பாட்டை நினைக்கவோ ஒன்றும் செய்ய முடியாது.
ஓ
அப்போ எங்கள் அப்பா இருக்காங்க, அந்த எங்கள் அப்பா பெரிய இதில்.
ஓஹோ. சரி சரி சரி.
அப்போ அப்படி இருக்குது. இந்த பயத்தோடு நான் இருக்கேன், யார்ட்டையும் சொல்லலை, இதை பற்றி சொல்லக்கூடிய அறிவும் இல்லை அந்த கூட.
ஆ சரி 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 சரி.
அப்போ ஒரு நாளைக்கு குடும்ப ஜெபத்துக்கு இந்த பாட்டை பாடுறாங்க, நேசர் நீரே.
ஓஹோ. சரி சரி சரி.
அந்த பாட்டை பாடும்போது அப்பா அழுகிறேன், இந்த பாட்டை பாட வேண்டாம்ப்பா, இந்த பாட்டை பாடாதுங்கப்பா, எனக்கு பயமாக இருக்குது.
ஓ சரி. பயமா இருக்கு. ஆ
அப்போ சொன்னாங்க, ஏன் அப்படின்னாங்க.
ம்.
இப்படி பார்த்தேன், அந்த கனவை சொல்கிறேன். அப்போ சொன்னாங்க, பயப்படாத, ஏசு கிறிஸ்து ஒரு நாளைக்கு வருவார், தம்முடைய மகிமையோட பரிசுத்தவான்களோட வருவார்.
அது சரி. பயப்படாத. ஆ ஆ சரி சரி.
அவருக்கு பிரியமாக நடக்கிறவங்க சந்திக்க ஆயத்தமான அவரோட கூட போவாங்க.
ஓஹோ.
அவரை சந்திக்க ஆயத்தம் இல்லாதவங்க இப்படி அழ வேண்டியதுதான். அவரை
அப்பவுமே உங்களுக்கு பரலோக பாக்கியத்தை பத்தின ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத.
அதை அப்படி அழ இல்லைன்னா இப்படி அழ வேண்டியதுதான்.
சரி சரி சரி.
இப்போ நீ அம்மா சொல்லுவதை கேளு, பொய் சொல்லாத, திருடாத, அப்படி அப்படி சொல்லிட்டு அப்படி இரு, அம்மா சொல்கிற பேச்ச கேளு, அம்மாக்கு கீழ்ப்படி,
ம். சரி. நல்ல பழக்க வழக்கம்னு சொல்றாங்க. ம். சரி சரி.
சரி சரி சரி.
இப்போ போய் படுத்து தூங்குன்னு சொன்னேன்.
அப்படின்ட்டாங்க. சரி சரி.
அந்த பயம் அப்போ இருந்தே ஆண்டவர் வருவார், ஒரு மகிமையான நாள் உண்டு.
ம். சரி சரி சரி.
அப்படி அந்த ஒரு அந்த என்ன சொல்றது, ஏக்கம்னு சொல்றதா, திருப்தின்னு சொல்றதா, ஆசைன்னு சொல்றதா, அந்த ஒரு இது இருந்தது.
அதுதான். அது சரி. அந்த தாக்கம் உங்களுக்கு பரலோகத்தை குறித்ததான தாக்கம் உங்களுக்கு அதிகமாயிட்டு ஒரு அருமையான ஒரு விஷயம்.
ஆமா ஆமா.
பிறகு அந்த பாரீர் அருணோதயங்கள்ங்கிற பாட்டை இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல லட்சம் மக்கள் சில சேனல்ல பார்த்தேன்.
ம் ம்
ரொம்ப அருமையா நீங்க அது அந்த பாடல் வந்து வெளியில் வந்திருக்கு.
ம்
உங்களுடைய பாடல் இன்று வரைக்கும் பிரபலமாக இருக்கு. அதை குறிக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
எங்களுடைய நிலையத்துக்கு வந்து ஒரு அருமையாக இப்போ உங்க வயசு என்னமா ஆகுது?
இப்ப எனக்கு வயது 81.
80. சர்ச்செல்லாம் பாத்தீங்கன்னா 35 வயசு பசங்க கூட நிக்க முடியல, டக்குன்னு சேர தேடுறாங்க. நீங்க நடந்து வந்ததை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமா வச்சு படியில வர ஏறி வந்தீங்களா? நிறைய ஒரு
ஆண்டவருடைய கிருபை அதெல்லாம்.
சிலருக்கு 81 வயசா, அப்போ எங்க இருப்பாங்க?
ம்
ஏன் அவங்க ஓடி வருவாங்கப்பா, அவங்களுக்கு பாரு ஒன்று வீடியோ எல்லாம் போட்டு விடுன்னு சொல்லி அவங்கள ஒரு போன்ல சொல்லியிருக்கோமா.
ம்
நீங்க வந்து ஒரு அருமையான ஒரு இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில நீங்க கலந்து கொண்டதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம் ம்.
நன்றி நன்றி.
ரொம்ப என்னை கூப்பிட்டதுக்கும் என்னிடத்துல இப்படிப்பட்ட காரியங்களை கேட்கறதுக்கும் வெளியிடுறதுக்கும் நானும் நன்றி உள்ளவளாக இருக்கேன்.
ம். சரி சரி சரி.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அருமையான நேயர்களே, அம்மா லிசி தாசையா அவங்க வந்து மிகவும் பிரபலமான பாடல்களை அவங்க எழுதியிருக்கிறாங்க, இன்னும் எழுதிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அடுத்ததாக அம்மாவுடைய நேர்காணல் வீடியோவை நான் சீக்கிரத்துல எனது யூடியூப் சேனலை நான் பதிவு செய்வேன். ஆவலோடு காத்திருங்கள். இதுவரைக்கும் நீங்கள் எங்களோடு இணைந்திருந்த ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். God bless you.